அதாவது மட்டக்களப்பு மஞ்சந்தூர் தொழில்நுட்ப கல்லூரிக்கு பட்டிமன்றத்துக்காக வந்த கதிரவன் இன்பராஜா இன்றைக்கு வந்து சர்வதேசம் வரையில் அரங்கேறிய இன்பராஜா அவர்களை தான் சற்று நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் போதே இவ்விடத்தை அழைத்து வந்திருக்கிறேன். அந்த வகையில் உங்களோட பிறப்பிடம்
புதுக்குடியிருப்பு.
புதுக்குடியிருப்பு மண்ணில் பிறந்தவர், கல்வியற்ற பாடசாலை
புதுக்குடியிருப்பு கண்ணகி மகாவித்தியாலயம்.
புதுக்குடியிருப்பு கண்ணகி மகாவித்தியாலயத்தில் கல்வியாற்றிருக்கிறீங்க. அதுக்கு பிற்பாடு
மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் முதலாவது பட்டமும், கிழக்கு பல்கலைக்கழகத்தில் முதுமானி பட்டமும் இப்பொழுது மீண்டும் படித்து கொண்டிருக்கிறேன்.
படித்து கொண்டிருக்கிறீங்க அந்த முதுமானி பட்டத்தில். ஏன் இந்த உங்களோட மன்றத்தினூடாக வேறு என்ன செய்கிறீங்க?
கதிரவன் கலைக்கழகம் எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு அதனூடாக கிராமிய கலைகள் ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது வீதி நாடகம், பட்டிமன்றம், கலை நிகழ்வுகள், தாளிலையம் என்று பல்வேறுபட்ட நிகழ்வுகளை அரங்கேற்றம் செய்து வருகின்றோம். குறிப்பாக வீதி நாடகத்திலே கிழக்கு மாகாணமும் அதற்கு வெளியிலும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட நாடகங்களை இப்பொழுது அரங்கேற்றிருக்கின்றோம்.
அதெல்லாம் நீங்கள் உங்களோட கட்ட அதாவது ப கதிரவன் பட்டிமன்றமா கதிரவன் கதிரவன் கலைக்கழகம் தடம் பதித்ததே உங்களோட வீதி நாடகம் தான்.
கதிரவன் கலைக்கழகம் எங்களுடைய தாய்ச்சங்கம் கதிரவன் கலைக்கழகம். ம்
அந்த வகையில் உங்களோட இதில் இருக்கிற உறுப்பினர்கள் பெயர்களை சொல்லுங்களேன்.
உறுப்பினர்களுக்கு ஐம்பத்து ஐம்பதுக்கு மேற்பட்டாக இருக்கிறாங்க. இப்பொழுது இன்று பட்டிமன்றத்தில் நான் சோலையுரான், வரதகரன், கலைவேந்தன், அன்பழகன் குரு, சுதேஸ்வரன், தியாகதாஸ், தங்கஜுவன், பூபாலசிங்கம், நர்மதா, அழகுதனு இவ்வாறு பங்கு பெற்றிருக்கின்றார்கள். சில பேர்களை மறந்திருந்தாலும் காணொலியை பார்க்கின்ற போது குறை நினைக்கக்கூடாது, அவசரமாக நிற்கிறேன் என்பதனால்.
அதாவது திடீரென அழைத்து வந்தேன், திடீரென கதைக்கிறார் என்றபடினால் அது விடுபட்டிருக்கலாம் சில பேர்கள்.
ஆ அதேபோல முக்கியமாக எங்களுடைய கதிரவன் தமிழ் காணொலிகளை பார்த்திருப்பீர்கள். கதிரவன் தமிழ் ஊடாக நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகள் அனைத்துமே மக்கள் மத்தியிலே சிரிப்போடு சிந்தனை, விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தான்.
விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் நீங்கள் வீதி நாடகங்கள் செய்கிறீங்க, பட்டிமன்றங்கள் செய்கிறீங்க.
ஓ ஆ நீங்கள் நிறைய பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
பேசப்படும் ஒரு பொருளாக கிழக்கு மாகாணத்திலிருந்து அகில இலங்கை வரை சேர்ந்து சர்வதேசம் வரையில் நீங்கள் போயிருக்கீங்க.
ஆ
அண்மையில் நீங்கள் ஒரு நாட்டுக்கு போயிருந்தீங்க.
ஆ தமிழ்நாடு இந்தியா சென்றிருந்தோம். அங்கே இரண்டு தடவைகள் போயிருந்தோம். பட்டிமன்றங்கள், விழிப்புணர்வு நாடகங்களை அரங்கேற்றியிருந்தோம்.
அங்கே எவ்வாறான இந்தியாவிலே உங்களுக்கு எவ்வாறு
உண்மையிலே அமோக வரவேற்பு. இன்னும் இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கதிரவன் கலைக்கழகம் ஐம்பதாவது ஆண்டை கொண்டாட இருக்கின்றது. அதற்கு முதலாக இரண்டாவது இரண்டாம் மாதம் நாங்கள் பட்டிமன்றம் செய்வதற்காக சென்றிருக்கின்றோம்.
இதுவரையில் எத்தனை பட்டிமன்றம் நடத்திருக்கிறீங்க?
இன்றைய பட்டிமன்றம் மஞ்சந்தருவாய் தொழில்நுட்ப கல்லூரியிலே நூற்றி ஐம்பதாவது பட்டிமன்றம்.
நூற்றி ஐம்பதா. இன்றைய த ப பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு
இன்று தற்கால இளைஞர்களின் திறன் விருத்தி, அது போதுமா போதாதா, மேம்பட்டிருக்குதா இல்லையா என்பதை சொல்லிருக்கின்றோம்.
அது நல்லொரு இந்த மட்டக்களப்பு மஞ்சந்தூர தொழில்நுட்ப கல்லூரிக்கு அது தொழில்நுட்ப கல்விக்கு தேவையான ஒரு தலைப்பு. ஆகவே இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்கிறீங்க, இந்த பட்டிமன்றத்தை நடத்த இருக்கிறீங்க. நான் மீண்டும் ஒரு முறை உங்களை எங்களுடைய மின்னல் இருபத்தி நாலு கழகத்தில் சந்திக்கிற வரையில் உங்களோட அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா, நன்றி.
நமது கிழக்கு மாகாணம் இலங்கை இன்று சர்வதேசம் வரை பேர் போன அதாவது பூவாலசிங்கம், அப்பாவுடைய பேர் தம்பிராசா பூவாலசிங்கம், புதுக்குடியிருப்பை சேர்ந்தவர்.
தம்பிராசா
புதுக்குடியிருப்பு கண்ணகி மகாவித்தியாலயத்தில் கல்வி பயின்றவர்.
மகாவித்யா.
இவர் நான் திடீரென சந்திச்சு நான் பட்டிமன்றத்துக்கு வந்தபோது அழைச்சி வந்திருக்கேன் இடத்துக்கு.
நீங்கள் இந்த துறையில் இப்போ பிரவேசித்தீங்க?
நான் இந்த நாடகத்துறையெல்லாம் கூட ஈடுபாடு எங்களுக்கு.
ம்
நான் நாடகத்துறையில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு.
ம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட வருடம் நினைக்கிறேன். நாடகத்துறையில் இது உங்களுடைய முதலாவது நாடகம் என்ன?
அருகே ஒரு பாலைவனம்.
அருகி
அருகே அருகே ஒரு பாலைவனம்.
அருகே ஒரு பாலைவனம்.
அது இரண்டாவது நாடகம். அதுக்கு முதல் ஒரு தாளலயம் செய்தேன் நானும் இன்பராஜோட அண்ணா கோபாலகிருஷ்ணனும். அது அதான் எங்களோட பெஸ்ட் நாடகம் தாளலயம். அது ஆரையம்பதி ஸ்கூலில் ஒரு பிரதேச மட்டத்தில் நடந்த போட்டியில் முதலாவது.
பிரதேச செயலக மட்டத்தில் நடந்த போட்டியில் முதலாவது இடம் பெற்ற நீங்கள். அதுக்கப்புறம் இதுவரை எத்தனை நாடகம் நடிச்சிருப்பீங்க?
அது இப்போ வீதி நாடகம் வேறு, இப்போ யூடியூப் அந்த அப்படின்னு பார்க்கக்கூட வீதி நாடகம்னு பார்த்தா ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படி நாடகங்கள்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு நாடகம் நடிச்சிருக்கிறீங்க. மற்றது மற்ற மற்ற சமூக த வலைத்தளங்களூடாக
அது இந்த கணக்கு
வைக்கிறதே கஷ்டம், அந்த அளவுக்கு நடிச்சிருக்கிறீங்க. இந்த தலையங்கங்கள் கிடக்குள்ள இந்த நாடகங்களுக்கு அது உங்களுக்கு திடீரென்று இருந்தீங்களா, இல்லை இந்த நாடகத்தை நடிக்கணும் மட்டும் நீங்கள் ஏற்கனவே திட்டம் போடுறதா?
அது திடீரென்று வர்றது.
திடீரென்று வாரது. நீங்கள் இவ்வளவு நடித்த நாடகங்களில் மிகவும் அனைவராலையும் பாதுகாக்கப்பட்டது, எல்லா கவரப்பட்டது என்ன எந்த நாடகம்?
Zoom class. Zoom class
Zoom class என்கின்ற நாடகம் தான் உங்களை அதிகமாக எல்லாரும் பல வகையில் கவர்ந்திருக்கேன். என்ன சூம் கிளாஸ் என்கின்ற நாடகம், அது நீங்கள் எங்கே நடிக்கிறீங்க?
சமூக வலைத்தளம் இதில்
சமூக வலைத்தளத்தில் நடிக்கிறீங்க. என்ன சூம் கிளாஸ் என்ற நாடகம் என்ன என்கின்ற நாடகத்தில் நீங்கள் மிகவும் அதிக அளவு பலரக்க வந்திருந்தது. அதில் சிறு கட்டங்களை கொஞ்சம் செய்து காட்டுங்க, சிறிய கட்டம் ஒன்று.
அதில் அந்த பாட்டு அந்த இதுதான் பட்டர் வாங்கி வச்சிருக்கோம், அந்த வடையும் பொறிச்சு வச்சிருக்கோம், அந்த இதான் கூட ஆக்கள் மனசை கவர்ந்துருக்கும்.
ம் அது செய்து காட்டுங்க, அது சொல்லுங்கள்.
பட்டர் வாங்கி வச்சிருக்கேன், நல்ல வடையும் வாங்கி வச்சிருக்கேன், முட்டாசியும் வாங்கி தரேன், சும் கிளாசிக்கு நீ போடாமல் அப்படின்னு
அதான் ரைட். வேறு நாடகங்களில் சிறு சிறு கட்டங்களை செய்து காட்டுங்க.
செய்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. தனியாக செய்யக்கூட கொஞ்சம் இது, அப்போ இன்னொரு ஆள் சேர்ந்து செய்யக்கூட அது காமெடியாக ஜோக்காக வரும். அதான் பிரச்சனை.
அப்போ சிறிய ஒரு காமெடி,
காமெடி இதே காமெடி இப்போ அவருக்கும் இப்போ எனக்கு இன்பராசாவுக்கும் உள்ள அந்த காம்பினேஷன் தான் காமெடியாக வரும். மற்றும்படி சும்மா இருந்தது புரியதுக்குள்ளே.
பூவாலுக்கும் இன்பராஜாவுக்கும் இடையே உள்ள அந்த பின்னி பிணைந்த பிணைப்பு தான் அது ஒரு காமெடி ஒன்று நடிக்கக்குள்ள மிகவும் இன்ட்ரெஸ்டாக வரும் என்று சொல்கிறீங்க.
ஓ ஆமாம்.
இப்போ தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டிமன்றம் இல்லை நீங்கள் பங்கு பெற்றலைன்னு நினைக்கிறேன். என்ன நீங்கள் பட்டிமன்றத்தில் கூடிய அளவு பங்கு பெற்றலை?
இல்லை இல்லை பஞ்சு பட்டிமன்றம் பேசியிருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. ஒரு அஞ்சு ஆறு பட்டிமன்றம் தான் பேசியிருக்கோம். பட்டிமன்றம் பேசக்குள்ள பேசல, இல்லைன்னு சொல்லலை. பேசினா அந்த பட்டிமன்றத்துக்குரிய இது தகுதி அப்படி என்று வராது. எனக்கு கூட அந்த நடிப்பு அந்த இதில் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட.
நடிப்பு வந்து கூடிய நடிக்கிறது வந்து இன்ட்ரெஸ்ட் கூட. என்ன நான் பார்த்துருக்கிறேன் கூட நிறைய விடயங்கள் வந்து ஜோக்கான இதில் நடிக்கிறது நீங்கள் நல்லா உங்களோட தான் அதை கவர்றது.
ம்
அது நீங்கள் வடியாக சொன்னீங்க, எனதும் இன்பராஜாவினும் பின்னி பிணைந்த பிணைப்பு தான் காமெடி.
காமெடி.
எங்கே
தனியே என்று நடிக்கக்கூட நடிக்க இயலாது.
தனியாக நடிக்கல, அது வந்து வேற ஒன்று மட்டும் சொல்லி பாடுவீங்களா?
ம்
பாடுவீங்களா?
இது இந்த பாட்டு பாடுவோம்.
பாட்டு வந்து சொல்ல பழைய பாட்டுகள்,
இல்லை அப்படி பழைய பாட்டுகள் என்ன எப்படி பாட்டு
பழைய அதுகள் படிக்க மாட்டேன்.
எங்களுக்கு பாட்டில் அப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லை.
பாட்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை.
ம் நாடகத்தில் வர பாட்டுகள் அப்படி இருந்தால் வந்தால் சும்மா படிக்கிறது.
அதில் ஒரு சிறு கட்டங்களை சொல்லுங்களேன்.
சுடுகாட்டை செடி வந்து
போயிருந்தேன் நீங்கள் இந்தியாவில் எங்கே
ம் இந்தியாவில் இது சுரண்டை, திருநெல்வேலி மாவட்டம்.
மறுபடியும் போயிருந்தேன்? என்ன நிகழ்வில் பங்கு பெற்றேன் நீங்கள்?
அங்கே நாங்கள் ஒரு பட ஷூட்டிங்கு போனோம்.
ம்
போயிட்டு அங்கே இவர் செந்தில் விமானம் எல்லாம் வந்தாங்க.
ம்
எங்களை தொடர்பு கொண்டு எடுத்தவர் ஒரு ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தவர். இந்தியாவில் ஒரு இது வச்சுருக்காரு படம் இயக்குனர் இதென்று சொல்லி.
ம்
அவர் தான் இந்த படத்துக்குரிய ஃபுல்லாக ப்ரொடியூசர்.
ம்
பட இயக்குனர் வந்து பாரதி ராஜாட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தவர். அவர் பேர் செல்லத்தர பாண்டியன் என்று சொல்லி அவர் தான் இதுக்கு ஃபுல்லாக டைரக்டராக இருந்தவர். படம் சில பேர் ஆடி திருவிழான்னு சொல்லி நாங்கள் போனோம். போயிட்டு பட ஷூட்டிங் நடந்தது. அந்த ஒரு கிராமத்தில் நடந்தது. ஃபுல்லாக ஷூட் பண்ணி செஞ்சு அதில் இப்போதைக்கு அந்த படம் வெளியாகல, பட்ஜெட் பிரச்சனையில் கிடக்கு.
வெளியாகலை இன்னும்.
ம்
அதில் உங்களுக்கு வருமானம் வந்து ஆ போகிற அதுக்குரிய செலவு மட்டுமே அவங்க பொறுப்பேற்றவங்க.
இல்லை இல்லை. ஓ
எதிர்காலத்திலையும் படம் நடிக்கிறதுக்கு கூடிய சான்ஸ் கிடைக்கும் என்ன உங்களுக்கு?
கிடைக்கும், கிடைக்கலாம், கிடைக்கலாம்.
ம் கிடைக்கலாம்னு சொல்கிறீங்க. ரைட். இறுதியாக இப்போ நீங்கள் தொழில்நுட்ப கல்லூரியில் நிற்கிறீங்க.
ஆ
அப்போ எங்கள் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களுக்கு அல்ல தொழில்நுட்பத்துறையை கற்கிறதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? சமூகத்தில் உங்களுக்குரிய வரவேற்பு, நீங்கள் ஒரு பெரிய கலைஞன், என்ன கலைஞன் தானே, வந்த வகையில் அது எவ்வாறு இருக்குது?
சமூகத்துக்குள்ளே எனக்கு நிறைய வரவேற்பு இருக்குது. கூடுதலாக இந்த வீடியோ பார்க்குறாங்க. இப்போ எங்கே போனாலும் என்னை லேசாக அடையாளம் காணுவாங்க, பூவாளன் பாரான்னு சொல்லி. அந்த இதில் இப்போ நான் எங்கே போனாலும் என்னை அடையாளம் காண்ற அளவுக்கு என் தகுதி வந்திருக்கேன்னு சொன்னால் இதுக்கு கதிரவன் கலைக்கழகம், கதிரவன் கலைக்கழகத்தோடு சேர்ந்த உறுப்பினர் எல்லாம் சேர்ந்தான் இப்போ இந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. இப்போ தனி ஒரு மனுஷனால் எதையும் சாதிக்க இயலாது, ஒரு குழுவாக சேர்ந்தால் தான் எதையும் சாதிக்கலாம். இதுக்கு கதிரவன் கலைக்கழகம் இதுதான் எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது.
நீங்கள் இந்த மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரிக்கு இந்த பட்டிமன்ற நிகழ்வுக்கு இன்பராஜா அவர்களால் நடத்தப்படுகின்ற இந்த பட்டிமன்ற நிகழ்வுக்கு வந்திருக்கிறீங்க. திடீரென இந்த நேர்காணலில் கலந்து கொண்டீங்க. நீங்கள் புதுக்குடியிருப்பு, இன்பராஜாவும் புதுக்குடியிருப்பு, அது புதுக்குடியிருப்பு கண்ணகிமா வித்தியாலயத்தில் கல்வி கற்றிருக்கீங்க. அண்மையில் உங்களோட புதுக்குடியிருப்பு கண்ணகி வித்தியாலயம் எத்தனாவது ஆண்டை குறை கொண்டாடியது? இது பு நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நினைவு கொண்ட பூர்த்தி செய்தது.
நூற்றி ஐம்பதாவது.
என்ன பூர்த்தி செய்தது? அந்த வகையிலே இந்த பல பல இந்த கல்லூரியினுடைய தொழில் மஞ்சள் பட்டக்களப்பு மஞ்சள் தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அதிபர் சோமசூரியம் அவர் உங்களோட கிராமத்தைச் சேர்ந்தவர். சோமசூரியம் அவரும் புதுக்குடிப்பை சேர்ந்தவர். அவர் சொந்தமாக
சொ சொந்தம் இருக்கலாம். அந்த பெருசாக பழகலை. இங்கே வந்து அவர் புதுக்குடி பண்ண தெரியும், கதைச்சிருக்கோம். அந்த நிகழ்வுகளுக்கு வரக்குள்ள அவரோட கதைச்சிருக்கேன்.
எங்களோட கல்லூரியின் அதிபரை இப்போ இருக்கீங்க. நீங்கள் ஒரு கலைஞன், அவர் கல்லூரியினுடைய அதிபர். நீங்களும் புதுக்குடியிருப்பு, அவரும் புதுக்குடி. நீங்கள் அவர் என்ன கண்ணோட்டத்தில் எப்படி எப்படி உணர்ந்து கொண்டீங்க அவரோட பழகினார்?
அவரோட பழகுனத்தில் அவர் முக்கியமான ஒரு பதவியில் இருக்கார். அதைத்தான் நான் உணர்ந்து கொண்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இப்படியான இடத்துல ஒரு பதவியில் இருக்காருன்னா பெரிய விஷயம் தானே. அதுக்காக.